கூட இருக்கிறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாருன்னா அதுலயும் பல அர்த்தங்கள் என்ன செய்கிறது இருக்கிறது. அதை தான் ஒரு 11 காரியங்களை வேகமா சொல்றேன். ஒன்று, கிதியோனை பார்த்து சொல்றாரு, நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் அதனுடைய 12வது வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறாரு, கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட என்ன செய்கிறாரு இருக்கு. மத்தேயு சொன்ன மத்தேயில நான் வாசித்ததுக்கு இந்த வார்த்தைக்கும் வித்தியாசம் உண்டு. மத்தேயில என்ன சொல்ற வாசித்தோம், மத்தேயு கடைசி வார்த்தை, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் யாரோடு இருக்கிறேன்? உங்களுடனே இருக்கிறேன். அப்போ ஒருத்தரை பார்த்து சொல்ல, நிறைய பேரை பார்த்து சொல்ல, நான் உங்களோடு கூட, சீசர்கள் எல்லாரையும் பார்த்து சொல்ல, நான் உங்களோடு கூட இருக்கிறேன். இங்க கவனிங்க, 6:12, பராக்கிரமசாலி கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அப்போ நீங்க நிறைய பேர் உண்டு, உங்க எல்லாரோடு இல்லை, ஆனா யாரோட மட்டும்தான் இருக்கிறாரு? உன்னோடு. அதாவது கிதியோனோடு மட்டும்தான் கர்த்தர் என்ன செய்யறாரு? இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அது புரியும். இன்னொரு வசனம் கூட, சங்கீதம் 56ஆம் சங்கீதம் அதனுடைய 9வது வசனம். அந்த வார்த்தைக்காக அந்த வசனத்தை வாசிக்கிறேன்.
நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில்
நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில்
சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள். தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை
கர்த்தர் என்னுடைய பட்சத்தில் இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லி இருக்கணுமே. கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார். அப்ப அர்த்தம், கர்த்தர் உங்களோடு இருக்கிறேன் அப்படின்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்னா அந்த வார்த்தையோட முதலாவது ஒரு அர்த்தம், கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறார். ஆமேன் வரமாட்டேங்குது, நீங்க எழுதுங்க, ஆனா அதே நேரத்துல அந்த வேர்டு நடக்கணும். ஆமேன், ஸ்தோத்திரம். அப்போ இங்க சொல்றாரு, கிதியோனை பார்த்து சொல்றான், உன்னோடு கூட இருக்கிறேன்னா நான் உன்னுடைய பட்சத்தில் என்ன செய்கிறேன்? இருக்கிறேன். அப்படின்னா நம் மீதியானியர்களுடைய பட்சத்துல இல்லை, மற்ற குகைகள்லையும் மலைகள்லையும் ஒளிஞ்சிருக்கிறாங்களே, ஸ்தோத்திரம். 6ஆம் 2ஆம் வசனம், அவர்கள் பட்சத்தில் இல்லை, யாருக்கு பட்சத்துல தான் இருக்கிறேன்? உன்னுடைய பட்சத்தில் இருக்கிறேன். அதான் அர்த்தம். நான் உன்னோடு, உங்களோடு இல்லை, இந்த இடத்துல வரும்போது உன்னோடு கூட இருக்கிறேன். எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, கர்த்தர் என்னுடைய பட்சத்தில் இருக்கிறார். அதாவது அர்த்தம் என்னன்னா, எனக்கு சப்போர்ட்டா இருக்கிறார், எனக்கு ஆதரவா இருக்கிறார். நான் ஒண்ணு செய்கிறேன்னா, நான் ஒரு காரியத்தை செய்கிறேன்னா அதற்கு எனக்கு சப்போர்ட்டாக இருந்து நான் செய்ய வேண்டியதை கர்த்தர் என்ன கொண்டு செய்ய வைக்கிறார். பட்சத்தில் இருக்கிறார் அப்படின்னா அதனுடைய இன்னும் கொஞ்சம் டீப்பா சொல்லணும்னா, கர்த்தர் எனக்கு எதிராக இருக்கவில்லை, எனக்கு சப்போர்ட்டாக என்ன செய்கிறாரு? இருக்கிறார். சில ஆட்கள் என்ன செய்வாங்கன்னா, கூட இருந்துட்டே எதிராக இருப்பாங்க.
அப்படியா அப்படியா அப்படியான்னு கேட்டு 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 எல்லாத்தையும் வாங்கிட்டு அங்க போய் போட்டு கொடுத்துருவாங்க. இது கூட இருப்பாங்க, ஆனா பட்சத்தில் இல்லை. பட்சத்தில் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் ஆபத்திலையும் கூட இருப்பாங்க. அவர்கள் பட்சத்தில் இருக்கிறார்கள். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்றால் நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன். அதாவது உனக்கு ஆதரவா இருக்கிறேன், உனக்கு உதவியா இருக்கிறேன், உனக்கு எதிராளியாக அல்ல, உனக்கு ஹெல்ப்பரா, உனக்கு உதவியாளரா இருக்கிறேன். அதனால அங்க வெட்டுக்கிளிகளை போல பரம்பி கிடக்கலாம் மீதியானே, நீ பயப்படாத. ஒரே மனுஷரை முறியடிப்பது போல நான் உன்னை கொண்டு மீதியானியரை முறியடிக்க வைப்பேன். நான் மீதியானியருடைய பட்சத்தில் அல்ல கிதியோனே, நான் உன்னுடைய பட்சத்தில் இருக்கிறேன். ஆமென். விசுவாசிக்கிறவங்க சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பக்கத்துல உங்க கையை கூட சொல்லுங்க, கர்த்தர் உங்க பட்சத்தில் இருக்கிறார். உங்களுக்கு எதிராளியாக அல்ல, உங்களுக்கு ஆதரவா. ஆமென். அப்புறம் என்ன? அப்புறம் என்ன? நீ ஒரு ஆளு தான். ஸ்தோத்திரம். நீ ஒரு ஆளு தான் கிதியோனே, நீ ஒரு ஆளு தான். ஆனா அவங்க வெட்டுக்கிளிகளை போல இருக்கிறாங்க, பரவாயில்ல, அவர்கள் பட்சத்தில் நான் இல்லை. கொஞ்சம் பேர் மலைகளிலும் குகைகளிலும் ஒளிச்சிருக்கிறாங்க, அவர்கள் பட்சத்தில் நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன். ஆமா. அப்படின்னா ரிசல்ட் தோல்வி அல்ல, ரிசல்ட் வெற்றி தான், வெற்றி தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ அதுல எத்தனை பேர் இருக்கிறீங்கன்றது முக்கியம் கிடையாது. இவன் யுத்தம் பண்ண போகும்போது நமக்கு தெரியும், வெறும் 300 பேரோட தான் போகிறான். ஏன் வெறும் 300 பேரோட போகிறான்? ஆயுதம், ஆமை பானையும், ஆமை தீவட்டியும் எக்காளமும், இதுதான் யுத்தம் பண்ணுகிற ஆயுதம். ஆனா இதை வச்சுதான் போகிறாங்க. ஆனா ரிசல்ட் எப்படின்னா, இவங்களுக்கு இவங்க தான் வெற்றி பெறாங்க. டேய், வெறும் 300 பேரை வச்சுக்கிட்டு இத்தனை வருஷங்களாய் உங்களை அடிமைகளாக்கி வைத்திருந்தவங்களை நீ ஒரே ஆளா முறியடிச்சிட்டியே. ஒரே ரீசன், நான் முறியடித்தேன் என்பது ரெண்டாவது, கர்த்தரின் பட்சத்தில் இருந்தபடியினாலே என்னால மீதியானியரை முறியடிக்க முடிந்தது. நான் செய்வதிலே சக்சஸ பார்க்க முடிந்தது. ஆமே, நான் எதற்காக பிரயாசப்பட்டேனோ, எதற்காக நான் ஓடினேனோ, அதிலே ஒரு வெற்றியை என்னால பார்க்க முடிந்தது. இப்படி சொல்றேன், கிதியோனோடு கர்த்தர் பட்சத்தில் இருக்காவிட்டால் இவனும் வெட்டுக்கிளிகளை போல ஆட்களை கொண்டு போனாலும் இவங்க தோத்திருப்பாங்க.
உண்மைதானா? இப்ப 300 பேரை வச்சுக்கிட்டு அடிச்சு தூக்கி தள்ளிட்டு வந்தாச்சு. ஒரே ரீசன், கர்த்தர் கிதியோனுக்கு பட்சத்தில் இருக்கிறார். ஆமே. அவன் கூட இருந்து பட்சத்துல இருந்து ஸ்தோத்திரம். விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமே. நாம் சொல்லுகிற 11 வார்த்தைகளும் உங்கள் இருதயத்தில் ஆழமாய் பதிவதாக. சொல்லுங்க, கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார். ஆமென். அதனால நான் ஆரம்பத்துல சொன்னேன், உங்க கூட கர்த்தர் இருக்கிறாரா என்பதை கவனிங்க. அவங்க என்னமும் பேசிட்டு போட்டு, உன்னை அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் நான் நினைச்சு என்னமும் சொல்லிட்டு போட்டு அதை கவனிக்காது. உங்க கூட கர்த்தர் இருக்கிறாரா? ஆமே, ஸ்தோத்திரம். கோலியாத்து சொன்னா, உன் என்ன கழுத்தை வெட்டி ஆகாயத்து பட்சிகளுக்கு போட்டுருவேன். அது ஒண்ணும் கேட்க இவன் சொன்னான், நீ நிந்தித்த இயேசுவின் நாமத்துல நான் வர்றேன் அப்படின்னு அர்த்தம். நீ எவ்வளவு பலசாலியா இருந்தாலும் கர்த்தரின் பட்சத்துல இருக்கிறார். கர்த்தரின் பட்சத்துல இருக்கிறனால உனக்கு பார்வையில நான் ஒரு சின்ன பையனா இருந்தாலும் சரி, இப்போ என் கையில இருக்கிற ஆயுதம் ஒரு கல்லா இருந்தாலும் சரி, அவன் கேட்கிறான், நான் என்ன செத்த நாயா? அவனுக்கு கொஞ்சம் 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 ஆளுதான் கோலியத்தானே, வேடு நல்லா இல்லை பாத்தியாளா சொல்லு, நான் என்ன உயிருள்ள நாயானாது கேட்டிருக்கலாம், அப்படிதானா? அவங்க கேட்க, நான் என்ன செத்த நாயா, கல்லை தூக்கிட்டு வாரா அப்படி. இவன் சின்ன ஆளு, சின்ன பையன்தான். நான் உங்களுக்கு தெரியும், தேவன் தாவீதோடு கூட இல்லாமல் தாவீது சின்ன, அவன் தனியா மட்டும் கோலியாத்துக்கு மேல போயிருந்தாலும் என்ன நடந்திருக்கும்? அவன் ஒவ்வொரு விரலையா கடிச்சு கடிச்சு சாப்பிட்டு இருப்பான். அவனுக்கு உணவுக்கு தான் தாவீது. ஆனா இவன் கர்த்தர் தாவீதுக்கு பட்சத்துல இருந்ததுனால, ஆமா, அவருடைய அபிஷேகம் அவன் மேல இருந்தனால அவன் ஒரு கல்லையும் கவனை 5 கல்லையும் ஒரு கவனையும் தான் எடுத்துட்டு போனான். ஆமே. கோலியாத்து தாவீதை நெருங்க கர்த்தர் விடல. அவனுக்கு முன்பாகவே கோலியாத்து சுருண்டு விழுந்தான். ஒரே கல்லு. ரீபாலாபாரா ஷம்தனாபாரா ஊடாராபா லாபா லாபா லாபா. இந்த சபையோடு கர்த்தர் பட்சத்தில் இருக்கிறார். என் சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளையே, உன் பட்சத்திலே கர்த்தர் இருக்கிறார். அவரின் பட்சத்தில் இருக்கிறபடியினால், அவரின் பட்சத்தில் இருக்கிறபடியால், அவரின் பட்சத்தில் இருக்கிறபடியால் ஆலை நீ செய்கிறது தான் நடக்கும். நீ செய்கிறது வாய்க்கும். நீ எடுக்கிற முயற்சி சக்சஸ் ஆகும். தோல்வி வரவே வராது. ஆமென். கர்த்தர் இந்த பகல் நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன்.